ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அவதாரங்கள்ல கிருஷ்ணாவதாரம் மிகவும் கருணை மிகுந்ததான அவதாரம் என்று மகான்களால் போற்றப்படுகிறது. ராமாவதாரத்தை காட்டிலும் கிருஷ்ணாவதாரத்தில் கருணை கூட. ராமாவதாரத்தில் ராமனிடம் யார் அன்பு செலுத்தினார்களோ அவர்களுக்கெல்லாம் ராமன் அனுகிரகம் பண்ணினான். புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் எல்லாம் நற்பாலுக்கு உய்த்தனன் நான்முகன் பெற்ற நாட்டுலே அப்படின்னு ஆழ்வார்களுடைய பாசுரம். புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் புல்லு பூண்டு செடி கொடி புழு பூச்சி மிருகங்கள் மனிதர்கள் எல்லாருக்கும் பகவான் வைகுண்டம் கொடுத்தான் அப்படின்னா எல்லாம் ராமனிடத்துல நற்பால்னா, நற்புன நட்புன்னு அர்த்தம். ரடையோ லபேதா அப்படின்னு இலக்கணம். ராக்கும் டேக்கும் வித்தியாசம் கிடையாது. எல்லாம் ராமனிடத்துல அன்பா இருந்தது, அதனால ராமர் வைகுண்டம் கொடுத்தார். கிருஷ்ணாவதாரம் கொல்லணும்னு நினைச்சவர்களுக்கு வைகுண்டம். ஒரு பூதனைக்கு, ஒரு சகடாசுரனுக்கு, ஒரு திருணாவர்த்தனனுக்கு, ஒரு பகாசுரனுக்கு, ஒரு அகாசுரனுக்கு, ஒரு கம்சனுக்கு, சிசுபாலனுக்கு கேட்பார் செவி சுடும் கீழ்மை வசவுகளே வெய்யுங்கிறார். அவன் சொன்ன விஷத்தை காது கொடுத்து கூட கேட்க முடியாது, அவ்வளோ நாராசகமா பேசியிருக்கான். அப்பேற்பட்டவனுக்கு மோட்சம் கிருஷ்ணாவதாரத்தில். அப்ப ஜெயதேவர் அஷ்டபதியில முதல் அஷ்டபதி முடிஞ்ச உடனே ஒரு ஸ்லோகம் வரும் பஜன சம்பிரதாயத்துல. வேதானுத்தரதே ஜெகன்னிவகத்தே பூகோளம் உத்பிப்ரதேன்னு வரத்தே இந்த தசாவதாரத்தை சொல்லிண்டே வருவார். அதுல கிருஷ்ணாவதாரத்தை சொல்லும்போது காருண்ய மாதன்வதேன்பர். இந்த கருணை மிகுந்த கருணையினுடைய முழு வடிவமான ஒரு அவதாரம் கிருஷ்ணாவதாரம். அதை மனசுல வச்சுட்டு தான் கதை கேட்கணும், அப்பதான் அதை புரியும். அது பகவான் அவதாரம் பண்ணின சரித்திரங்களை வரிசையா சொல்லிட்டு வரும்போது சூரிய வம்சத்துல பகவான் ராமாவதாரம் பண்ணி மனித தர்மங்களை இந்த உலகத்துக்கு காண்பிச்சான்.
பிதிருபக்தி, மாதிருபக்தி, ஒரு சொல் ஒரு வில் ஒரு மனைவி, சகோதரர்களிடத்தில் அன்பு, சிநேகிதர்களிடத்தில் அன்பு, சத்ருக்களை கூட மன்னிக்கும் குணம், பொறுமை, சாந்தம், வீரியம், ஜிதேந்திரியம். ராமாவதாரத்தில் கதை எல்லாருக்குமே தெரியும், எத்தனை தடவை சொன்னாலும் கேட்டாலும் அழுக்காத சரித்திரம் அது. இருந்தாலும் ஒரு ஸ்பெஷாலிட்டியை சொல்லிட்டு போகிறேன். எதிர்மறையான குணங்கள் ஒன்று இருந்தால் இன்னொன்று கடைபிடிக்கிறது கஷ்டம். நல்ல பராக்கிரமம் இருந்தால் பொறுமையாக இருக்க முடியாது. இந்த கிராமத்தில் ஒரு வச்சனம் உண்டு, சும்மா இருக்கிறவங்க, இந்த இதிகாசம் வேதத்திலேயே ஒரு கதை உண்டு. சும்மா இருந்த மகரிஷி கையில் இந்திரன் வந்து ஒரு கத்தியை கொடுத்துட்டு போனான். கத்தி பிடிச்ச உடனே பேசாமல் இல்லை, இப்படி இப்படின்னு இருக்கிறதெல்லாம் பார்க்கறதெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சார். இரும்பு பிடிச்சவன் கை சும்மா இருக்காதும்பா. கையில் பலம் இருந்ததுன்னா போகிறதவே பார்த்தா தெரியும், நேர போவான் இடிக்கிற மாதிரி. ஏன்னா அவன் விலகணும்னு நினைப்பான், அதையும் தாண்டி மோதினா இடிச்சு காமிப்பான். இப்படிலாம் ஒரு தௌஷ்டியம் வரும். ராமாவதாரத்தை சொல்லும்போது க்ஷமயா பிருத்திவி சமஹா, மேருமலைக்கு துல்லியமான பலம். பொறுமை எப்பேற்பட்டதுன்னா க்ஷமயா பிருத்திவி சமஹா. ராமனிடத்துல யாராவது கத்தி பேசினா நோச்சமானோபி பருஷம் உச்சமானோபி பருஷம் நோத்தரம் பிரதிபத்தியதே, பதில் சொல்ல மாட்டார், பதிலுக்கு கத்த மாட்டார், பதிலே சொல்ல மாட்டார். இது ஒரு பெரிய தண்டனை. கத்தினா கூட சரிக்கு சரின்னு ஆயிடும், அது பதிலே சொல்ல மாட்டார். ராமரோட அழகு எப்பேற்பட்டது அப்படின்னா பும்சாம் மோகன ரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம் அப்படின்னு பட்டாபிஷேகத்துக்கு வர சமயத்தில் ராமரோட அழகை வர்ணிக்கும் போது ரூப ஔதாரிய குணேர் பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம் அப்படிங்கிறார் வால்மீகி. இந்த ராமனோட அழகு, அந்த ராமனோட குணம், இது வந்து ஆண்களுடைய கண்களையும் மனதையும் அபகரிக்கிறதா இருந்தது. பும்சாம் திருஷ்டி சித்த அபஹாரிணம் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானம். அங்க பும்சாம்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். ஆண்களுடைய கண்ணையும் மனசையும் ஆகர்ஷணம் பண்ணினது அப்படின்னா ராமனை பார்த்து ஆண்கள் மயங்கினார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆண்கள் மயங்கினார்கள்னா பெண்கள் மயங்கல்லையா? அடுத்த கேள்வி. குறிப்பிட்ட ஆண்கள் மயங்கினார்கள்னு சொன்னா அப்ப பெண்கள் மயங்கல்லையா அப்படிங்கிறதுக்கு வியாக்கியானம் பண்றவர் சொன்னார், ஆண்களே மயங்கினார்கள்னா.
முதல் பலகாரத்துக்கு டிஃபனுக்கு வடை பண்ண சொன்னான். வடை தட்டினான். மிச்சம் நிறையா வடை இருந்தது. அதெல்லாம் எடுத்து அந்த காலம் மாதிரி இந்த காலம் மாதிரி ஃப்ரிட்ஜு கிடையாது. ஒரு வாரத்துக்கு சமைச்சு குழம்பு எல்லாம் பண்ணி வச்சு, அப்போ சிரார்த்தத்துக்கும் எள்ளுருண்டை பண்ணி வச்சு அடுத்த வருஷத்துக்கு எடுத்து போடுவா போல இருக்கு அதுலேருந்து. அது மாதிரிலாம் அந்த காலத்தில் கிடையாது. எதை தொட்டாலும் கையலம்புவா, அவ்வளோ சுத்தி. இப்போ கொரோனாவுக்கு சொல்கிறான் தொடறதெல்லாம் கையலம்புன்னு. இதைத்தானே நாங்கள் சொன்னோம் சனாதன தர்மம்னு. ஆச்சார பிரபவோ தர்மஹா அப்படின்னு. ஏதோ ஒரு சம்படகம்படம் இல்லை, ஒரு நூலில் கட்டி, ஒரு கம்பில் கட்டி, ஒரு ஆணியில். அந்த காலத்தில் கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்த வாழ்க்கை தெரியும். எலி தொல்லை இருந்ததுன்னா கீழே வைக்க முடியாது, மேலையும் சஞ்சாரம் பண்ணுற இடத்துல வைக்க முடியாது, நடுப்பில் வராத இடத்துல தொங்க விடுவாத. அது மாதிரி தொங்க விட்டுருந்தான். அதால் இறங்கி வர முடியாது அப்படிங்கிற மாதிரி. கார்த்தால பார்த்தா டிஃபனை அந்த வடையை சாப்பிடலாம்னு மனைவிட்ட சொல்ல, மனைவி பார்த்துட்டு சொன்னால் கட்டி வச்சிருந்த கம்பையே காணும், வடையை கட்டி வச்சிருந்த கம்பையே காணும். இவன் சொல்கிறான், கம்பு போனால் போட்டமே வடை கொண்டாயம்மா. அது மாதிரி இப்போ ஒரு கேள்வி இது. ஆண்களே மயங்கினார்கள்னா ஆண்கள் தான் மயங்கினார்களா, பெண்கள் மயங்கலையான்னு கேட்டால் அது எது போலேன்னால் கம்பு போனா போட்டோம் வடையை கொண்டான். கம்பே போயிடுத்துன்னா வடையை மாத்திரம் கம்பே போயிடுது. அது மாதிரி ஆண்களே இயற்கையோட அமைப்பு, ஆணை பார்த்து ஆண் மயங்க மாட்டார், பெண்ணை பார்த்து பெண் மயங்க மாட்டார். இன்னைக்கு இது விலட்சணமாக இருக்கு. இன்னைக்கு இதெல்லாம் ஒரு சட்டம், இதெல்லாம் ஒரு அங்கீகாரம், இதுக்கெல்லாம் அனுமதிக்க கூடாது. ஏன்னா அது வந்து ஜீனில் உள்ள குளற முடியாது. எல்லாருமே அதை புரிஞ்சுக்கணும். அது ஆண்களுக்கு சமமாக பெண்கள் இருக்கணும், ஆண்கள் மாதிரி அதுக்கு நீ பெண்ணுன்னு சொல்லிக்கிறதுக்கு நீனே வெக்கப்படுறேன்னு அர்த்தம். ஸ்திரீன்னா பெண், ஸ்ரீ மாத்திரே நமகான்னா சாஸ்திரம் சொல்றது. பெண்ணுன்னா பெண்ணா இருக்கிறது உயர்வுன்னு சொல்லலாமே தவிர ஆண் மாதிரி இருக்கணும்னு நினைச்சா அப்ப ஜீன்ல அந்த அந்த இதுல கோளாறு, ஜெனட்டிக் ப்ராப்ளம். அது அது ஹார்மோன் கோளாறுன்னு சொல்லுவா பத்தியில, அது மாதிரி அது. ராமாவதாரம் அப்படி ஒரு அழகு. இத்தனை சொன்னது அதுக்குதான். ஆண்களே மயங்கர அவதாரம். ஏகபத்னி விரதம், அதான் ஆச்சரியம். ஏகபத்னி விரதம். மகரிஷிகள் தொடணும்னு சொல்றார் ராமரை தண்டகாரண்யத்துல. ஸ்பர்சத்துக்கு தான், இந்த காமம் கிடையாது. பொதுவாக காமத்தை மட்டுமே மனசுல வச்சுன்னு இருக்கிறவாளுக்கு அதை தாண்டின விஷயம் எதை சொன்னாலும் புரியாது. இந்த காமம் கிடையாது.
இது ரொம்ப அபூர்வமான விஷயம். அதை அனுபவிச்சவாளுக்கு புரியும். சில மகான்கள் அனுகிரகம் பண்றதே அப்படி கட்டிப்பா நம்மளை. அண்ணா சில பேரை கட்டிப்பார் எப்பயாவது இப்படி. ஆனால் ஆலிங்கனம் பண்ணி அப்படியே ஆனந்தமாக இருக்கும், பைத்தியம் முடிச்சா மாதிரி இருக்கும் அந்த ஸ்பரிசமே. அப்புறம் 5-6 நாளைக்கு தூக்கமே வராது அந்த ஸ்பரிசமே. அதுக்கு பேர் காமமா என்ன அப்படி நினைச்சான்னா அவங்க சாக்கடைக்கு சமானம்னு அர்த்தம். அதை தாண்டி அவனுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். அந்த அனுகிரகம் அது தீட்சை, ஸ்பரிச தீட்சை. அது மாதிரி ராமனை கட்டிக்கணும்னு தண்டகாரண்யவாசிகளான மகரிஷிகள் ஆசைப்படுறார். தொடமாட்டேன்றார் பகவான். ராமரா ஒருத்தரை கட்டிண்டார்னா அது ஆஞ்சநேயர் மட்டும்தான். பின்னாடி வேற யாரையுமே ராமாவதாரத்துல சீதையை தவிர பகவான் யாரையும் தொட்டதே கிடையாது. தொட்டதுன்னா மாதிரி கட்டினதே கிடையாது. அப்பேற்பட்ட அழகு இருந்தும் ஜிதேந்திரியம். இத தார சொல்றா, மண்டோதரி சொல்றா. இதான் ஒரு ஆச்சரியம். தன் கணவனை கொன்னான் ராமன் அப்படிங்கிறத கேள்விப்பட்டு கணவனை பார்க்க வந்து கணவனை பார்த்து அவனை கட்டிண்டு அழுது, முதல்ல அவனை பார்த்து அவன் மேலே விழுந்து பிறண்டு அழுது எவ்வளவோ சொல்லி, நான் நீ கேட்கலையே, நான் போகாதேன்னு சொன்னேனே, சண்டைக்கு போகாதேன்னு சொன்னேனே, என் வார்த்தையை நீ கேட்கலையே, இப்போ கீழே கடக்கையே பொசுக்குன்னு எங்களெல்லாம் விட்டுட்டு போறையே, எங்களுக்கு யார் கதி, என்னை யார் இனி பார்த்துப்பா, அங்கதனை யார் பார்த்துப்பா, அவசரப்பட்டுன்னு ஒரு முடிவு எடுக்கலாமா? குடும்பம்ங்கிற அமைப்புக்குள்ள வரத்தே எல்லார பற்றியும் யோசனை பண்ணி தானே முடிவு எடுக்கணும். நான் சொன்னேனே போகாதேன்னு சொன்னேனே ஒன்று, இப்படிலாம் சொன்னா தார வாலி சொன்னா வேதனையோட நடந்து முடிஞ்சு படுத்தி எனக்குள்ள தண்டனையை நான் அடைஞ்சேன், நீ அங்கதனை பார்த்துக்கோ அப்படின்னா சுக்ரீவன் உங்களை பார்த்துப்பான்னா, அதையும் தாண்டி ராமர் வாலியை பார்த்து கேட்டார், உன் மனசுல ஏதாவது குறை இருக்கோ வாலி? ஏன்னா அவன் தவற உணர்ந்துட்டான், நான் உன் மேல குற்றம்னு நினைக்கல, உன் கையால வதமடையணும்னே நான் வந்தேன் அப்படின்னே சொல்லிட்டான் வாலி. தொத்தோகம் வதம் ஆகாங்ஷன்னு வாரியமானோபி தாரையா. இதெல்லாம் வந்து மரண வாக்கு மூலம் மாதிரி. சாகரவன் போய் சொல்ல மாட்டான். இன்னைக்கு கூட சட்டத்தில் இருக்கும். தொத்தோ உன் கையால வதமடையணும்னு நான் வந்தேங்கிறான். அதுக்கு உதாரணம் வாலி, அதுக்கு பிரமாணம் தாரை, இவ தடுத்து நான் வந்தேங்கிறான். ஏன் என் கையால வதமடையணும்னு நினைச்சேன்னா நான் பண்ண பாவத்துக்கு பரிகாரம்னு நினைச்சேன். ஏன் அப்புறம் என்ன விஷயம்னா வலியினால விஷம். சரா விபாதேன விஜேத சாமயா பிரதூஷிதஸ்துவம் யதஜானதா பிரபு. அப்ப உன் தவற நீ உணர்ந்துட்டாயே, உன்னை நான் புழைக்க வைக்கட்டுமான்னு கேட்டார் ராமர். வேண்டாம். ஏன்? இந்த வாய்ப்பு எனக்கு திருப்பி கிடைக்காதுன்னா. சாஸ்திரங்கள்ல உயிர் போற சமயத்துல அந்திம காலம் இருக்கு பாருங்க, கடைசி மூச்சு. இந்த சமயத்துல பகவானை பத்தின நினைவு வரணும். அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்துவா கலேபரம், பகவத்கீதையில் உள்ள வாக்கியம் அது. அர்ஜுனா உயிர் போற சமயத்துல என்ன நினைக்கணும் அப்படிங்கிறான் பகவான். எதுக்கு ஒன்ன நினைக்கணும்னு கேட்டான். நீ எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தெஜந்தே கலேபரம் தம் தமேவேதி கவும் தேயா. நீ என்ன நினைக்காம நீ எதை நினைச்சாலும் அதுவாயிடுவாய். நீ என்ன நினைக்கிறையோ அப்படிதான். சில பேர் பார்த்தேன்னா கடைக்குட்டி பயலுக்கு குழந்தை பிறக்கலையேன்னு கவலைப்பட்டுட்டே போவார், பேரனா வந்து பிறந்துருவார். சம்பிரதாயத்துல சொல்லுவா, பத்தியா உங்க அப்பாவே வந்துட்டார் பாரு, அதே மாதிரியே விந்தி விந்தி நடிக்கிறான் பாரு, ஒரு மாதிரியா வளசலா இருக்கு பாரு, காரு துரு துரு துருன்னு ஒரு இடத்துல உட்காராம ஓடிண்டே இருக்கான் பாரு. இதெல்லாம் விட ஆச்சரியம், எந்த சாமான் எங்க இருந்தாலும் பொறுக்கி கொண்டு உள்ள வச்சு விடுறான் பாருன்னு. இது இப்ப டவுன்ல புரியாது. அது ஒரு ஆச்சரியமான வாழ்க்கை. கிராமத்துல வாசல்ல உணர்த்திருப்பா, நெல்லு கில்லு வடா தேங்காய் இதெல்லாம் உணர்த்துவாளோன்னு போறவ அப்படியே துண்டுல அள்ளின்னு போவான். கிராமத்துல இதெல்லாம் பழக்கம். அது மாதிரி அள்ளின்னு போறாரு, அள்ளின்னு வராம பாரிவோம் அப்படிலாம் சொல்லுவா. எங்க போயிட்டாரப்பா இவனை நினைச்சுட்டே போன இதுவா தேவையில்ல, அதுல எரும மாடு கண்ணு போடலையேன்னு நினைச்சுட்டே உயிரை விடுவான், எரும கண்ணுட்டியா வந்து பிறந்துருவான். வந்துருமா பகவானுடைய நினைவு அவ்வளவு சுலபமா? பகவானை நினைச்சுட்டு உயிரை விடணும் அப்படிங்கிறது தான் விஷயம். நினைப்பே வராது அப்படின்னா எனக்கு நீனே வந்திருக்க எனக்கு முன்னாடி. அப்ப இந்த வாய்ப்பு பின்னாடி நான் இப்ப என்ன நீ புழைக்க வச்சுட்ட, பின்னாடி நான் எப்பயாவது உயிரை விடுறதே இது மாதிரி எனக்கு முன்னாடி நீ வந்து நிற்பேன்னு எனக்கு நீ கேரண்டி தர முடியுமான்னு கேட்டு, அது சாத்தியமில்லை. அதனால எனக்கு வருத்தம் கிடையாது, நான் சௌக்கியமா வாழ்ந்துட்டேன், எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அப்ப ஏதாவது குறை இருக்கா அப்படின்னு கேட்டா இருக்குன்னா, குறை இல்லாத மனுஷன் உண்டா? என்ன குறை? நைவாத்மானமகம் சோச்சே நதாரான் நச்ச பாந்தவானி. நான் உயிரை விடுறேன்னு எனக்கு வருத்தம் இல்லை, என் மனைவியான தாரையை விட்டுட்டு போறேன்னு இன்னும் வருத்தப்படலை. ஏன்னா அவ புத்திசாலி, மேனேஜ் பண்ணிப்பா. இது எல்லாருமே மனசுல வாங்கிக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் வயசாகிட்டே வருது. மாமா முன்னாடி போகணுமா, மாமி முன்னாடி போகணுமா, இந்த கேள்வியெல்லாம் வரதே யார் அசடோ அவ முன்னாடி போகணும்.
யார் சமாளிச்சுப்பாலோ அவ பின்னாடி இருக்கணும். அதை தான் ரெண்டு பேருமே விரும்பணும். நாம் இல்லைன்னா இவ கஷ்டப்படுவாங்கிறவ முன்னாடி போயிடணும். நாம் இல்லைன்னாலும் இவ சமாளிச்சு வாங்கிறவ. சில மாமி சொல்லவே சொல்லுவா, மாமாவை அனுப்பிச்சுட்டு தான் நான் போவேன். இந்த சௌமங்கல்யம்ங்கிறதெல்லாம் ஒரு சம்பிரதாயத்துக்காக சொல்லப்பட்டிருக்கே தவிர ராமனோட அம்மாவே என்ன சௌமங்கல்யமே? இந்த மனசுல வாங்கிக்கோங்க, சௌமங்கல்யம்ங்கிறது வாழறது தான். நீங்க எத்தனை வருஷம் சௌமங்கல்யா வாழ்ந்தேங்கிறது தான் விஷயம். அந்திம காலங்கள்லாம் பெரிய கணக்கே கிடையாது. அதெல்லாம் சந்நியாசத்துக்கு சமானமானா சொல்லியிருக்கு. பர்த்தா இல்லாத வாழ்க்கையை பார்க்கறது ஒரு சுவாமிஜி மாதிரி இருப்பா. பாட்டிலாம் அந்த காலத்தில் பார்த்தெல்லாம் மொட மொடன்னு அந்த காசி புடவையை கட்டிண்டு ருத்ராட்சமும் விபூதியும் பார்த்தா 3 வேளையும் நமஸ்காரம் பண்ணணும்னு தோணும். அது மாதிரி இருப்பா. அதனால் அதெல்லாம் விஷயமே இல்லை. யார் அசனோ அவளை விட்டுட்டு போயிடக்கூடாது. அதனால் என் மனைவியை விட்டுட்டு போறேன்னு வருத்தம் இல்லை, அவ கெட்டிக்கார். நதாரா நச்ச பாந்தவான், பந்துக்களை விட்டுட்டு போறேன்னு இல்லை, சுக்ரீவன் இருக்கா, ராஜ்யம் இருக்கு, பார்த்துப்பான். ஒரே ஒரு வருத்தம் தான். யதா புத்திரம் குணசிரேஷ்டம் அங்கதம் கனகாங்கதம். என் புள்ள அங்கதனை விட்டுட்டு போறேனே, சின்ன குழந்தை. ஏன்னா ஒரு அப்பா ஒரு குழந்தைய பத்தி கவலைப்படுற மாதிரி இன்னொருத்தர் கவலைப்படவே மாட்டான். உலகத்துல எல்லாத்துக்கும் எல்லாரும் உண்டு, கவலைப்படுறதுக்கு ஆள் கிடையாது. நம்மளை பத்தி கவலைப்படுறதுக்கு யார் இருக்கு? அதனால அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் ஒரு பெரிய யோகமான வாழ்க்கை. 85-90 வயசு ஆகும் அப்பாக்கு. 60 வயசு பயலை கூப்பிட்டு வாடா இங்கேம்பர். யாரு சஷ்டத்து பூர்த்தி ஆயிருக்கு அவனுக்கு. அவனை வாடா இங்க வந்து உட்கார்றா அப்படிம்பர். எல்லாம் வந்து அந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த வாழ்க்கை தான் புரியும். அது வெளியில பார்க்குற வாழ்க்கை இது என்னன்னு தோணும். அப்பா அம்மா இருக்கிற வரையும் குழந்தை தானே நாம. அவளை பத்தி கவலைப்படுறதுக்கு அப்பா அம்மா இருக்கா. என்ன என் குழந்தைய பத்தி யார் கவலைப்படுவா? அப்ப என்ன பண்ணணும்? யாதே நரபதே விருத்திஹி பரதே, நீ பரதன்ட்ட என்ன அன்பு வச்சியோ அந்த அன்பை என் புள்ள அங்கதன்ட்ட வச்சேன்னு சொல்லுன்னா. ராமர் கேட்டார், போருமான்னு கேட்டார். ஒருத்தருக்கு போருமான்னு கேட்டுட்டா அப்புறம் போருங்கிற வார்த்தையே வராது. இந்த சாப்பாட்டை தவிர வேற எந்த விஷயத்துக்கும் மனிதர்கள் போரும்னு சொல்ல மாட்டா. இலையில போடுற அந்த சாப்பாட்டுக்கு மட்டும் இந்த குருஜி சொல்லுவார், ஹரிதாஸ்கிரின்னு ஒருத்தர். அவர் ஒரு விளையாட்டா சொல்லுவார். ஒரு தாம்பாளத்துல ஒரு சாதாரண ஒரு 50 கிராம் எடை உள்ள வெள்ளி தாம்பாளத்துல ஒரு பவுனை வச்சு வாத்தியார் கையில இரண்ட கர்ப்ப கர்ப்பஸ்தம்னு சொல்லி நாம கொடுத்தோம்னா அந்த ஒரு பவுனை பார்க்க மாட்டார், இந்த தாம்பாளம் யாருக்கு?
இந்த தட்டு எனக்கா உங்களுக்கான்னு கேட்பறவர். ஒரு பவுன் கொடுத்துருக்கா, இது வெறும் 50 கிராம் தான், இது வெள்ளி, இது இத்தனைக்கு பவுன் இல்லை. இது மனிதர்களுடைய ஒரு சுபாவம். இது அம்மா வெள்ளி தட்டு கூட வேண்டாம், பித்தளை தட்டா இருந்தாலே கேட்பான். போருங்கிற எண்ணம் யாருக்குமே வராது. அப்புறம் லக்ஷ்மணேச்சையா, லக்ஷ்மணன்ட்ட வச்ச அன்பை வச்சேன்னு சொல்லும், அதுவும் போருமா? சுக்ரீவே, சுக்ரீவன்ட்ட வச்ச அன்பை வச்சேன்னு. சுக்ரீவனுக்கு என்ன கெப்பாசிட்டி, என்ன சாமர்த்தியம், என்ன புத்திசாலித்தனம், என்ன பிஹேவிங் எனக்கு தெரியாதா? நீ இல்லைன்னா கல்யாண மண்டபம் வாசல்ல கட்டியிருந்த வாழை மரத்தில் உள்ள கச்சை வாழைக்காக்கி மண்ணாடுற பயம். அவனோட கெப்பாசிட்டி அவ்வளோதான். நீ உன்னோட கிருபையினால ராஜாவாக போறான். அதனால சுக்ரீவன்ட்ட வச்ச அன்பை வச்சேன்னு சொல்லும். ராமர் சொன்னார், பரதன்ட்ட வச்ச மாதிரி நான் வைக்க போறதில்லை, லக்ஷ்மணன்ட்ட வச்ச மாதிரி நான் வைக்க போறதில்லை, சுக்ரீவன்ட்ட வச்ச மாதிரி வைக்க போறதில்லை, பின்ன நீ எப்படி அன்பு வச்சுக்கோ அப்படி வைக்க போறேன்னு. சில பேர் சொல்லுவா, மேடையில் ஏறி ஓட்டு வாங்குற சமயத்தில் உங்கள் அப்பா மாதிரினா புள்ள மாதிரினாம்பா. ஏற்கனவே ஒரு அப்பா மாதிரி இருந்தவன் பிராணனை வாங்கிட்டு போயிட்டான் ஊர் முழுக்க, இதில் நான் உங்கள் அப்பா மாதிரி புள்ள மாதிரிம்பா. அதெல்லாம் நம்ப முடியுமான்னா நம்ப முடியாது. பின்னாடி அவன் திரும்பி கூட மாட்டான், அவன் தான் என் சத்ருவாகவே இருப்பான் நமக்கு. அது மாதிரி என் புள்ள மாதிரி நான் உன்னைய மாதிரி நான் அன்பு வச்சே வைப்பேன்னு ராமர் சொல்றது விஷயம் இல்லை. பின்னாடி பட்டாபிஷேகமான உடனே முதல் கிஃப்ட் யாருக்குன்னால் அங்கதாய அங்கதே ததவுன்னு, அங்கதனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு கிஃப்ட் கொடுக்குறாள் பகவான். இப்படிலாம் ஒரு ஆச்சரியம். ஸ்லோக ஸ்லோகமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சரித்திரம் ராமாயணம் இருக்கு பாருங்க. எனக்கே 100 நாள் சொன்னேன்னா திருப்தி கிடையாது. இப்போ எனக்கு வருத்தமாக இருக்கு, சரியா சொல்லலை அப்படின்னு. ஆனால் இதோட ஒரு 1000 பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருப்பா, 3வது தடவை கேட்குற ராமாயணத்தை, 2வது தடவை கேட்குறேன், 3வது தடவை கேட்குறேன் அப்படின்னு. எனக்கு திருப்தி ஆகலை இன்னும். எனக்கு ராமாயணம் இதை விட்டுட்டோம், அதை விட்டுட்டோம், அதை விட்டுட்டோம் ராமாயணத்தில் அப்படின்னு. ஏன்னா எனக்கு இந்த ராமாயணம், பாரதம், பாகவதம் இந்த மூணையும் முழுமையாக பதிவு பண்ணிட்டு போகணும் என் வாழ்க்கையிலன்னு என்னுடைய ஒரு சங்கல்பம். அது இதை முழுசா பதிவு பண்ணிட்டு போகணும். போகிற போக்கில் கதை சொல்லிட்டு போகக்கூடாது.
அதுக்காக கிளாஸ் எடுக்காரா மாதிரி பிரதி ஸ்லோகம் பதம் சொல்லி பிரித்து அர்த்தம் அப்படியும் கிடையாது. இப்படி சொன்ன பிறகு அந்த சுவாரஸ்யம் குறையாம சொல்லிட்டு போகணும். இந்த இடத்துல இவ்வளோ விசேஷம் இப்படி இருக்கு, இன்னத்தினால இப்படி ராமர் பேசினார், இன்னத்தினால லட்சுமணன் பேசினார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போகிறேன். பாகவதமே பாதியில் நிற்கிறது. இன்னைக்கு உட்பட ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கார், 57ஓட நிறுத்தி வச்சிருக்கேன் பாகவதத்தை அப்படின்னு. அது ரெக்கார்டிங் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை, மாற்றி மாற்றி அதெல்லாம் கொடுக்கணும். பாகவதம் சொல்ல போகிறேன், அது மாதிரி பாகவதத்தை முடிச்சுட்டு பாரதம் சொல்ல போகிறேன், சம்பூர்ண மகாபாரதம் சொல்லி திருப்பி ஒரு தடவை ராமாயணம் சொல்லணும் அப்படின்னு. என்ன உங்களுக்காக இல்லை, இந்த ராமாயணம் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா வால்மீகி கிரிசம்பூதா ராமசாகர காமினி புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. ராமாயணம்ங்கிறது ஒரு நதி, அதுல இறங்கிவிட்டா எழுந்திருக்கிறதுக்கே மனசு வராது. இந்த கிராமத்துல எரும மாட்டை குளத்துல விட்டுட்டா அது ஏறாது. அப்புறம் அதுக்கு அது சொர்க்கமா இருக்கும். நமக்கே இந்த மே ஏப்ரல் மே ஜூன் வாக்கில் பத்ரிகேதார் போகிறத ரிஷிகேசத்தில் கங்கையில் ஸ்நானம் பண்ணுங்கோ, ஹரித்வார் ரிஷிகேசத்தில் இறங்கினா மேலே ஏறவே மனசு வராது. ஜலத்தில் இறங்கினா, அதுவும் கிராமத்துலெல்லாம் குளிக்க போறேன்னா முக்கால் மணி நேரம் ஆகும். இந்த அந்த பக்கம் நீச்சல் அடித்து தொப்பக்கட்டையை பிடிச்சிருந்து போயிட்டு வந்து அது ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம். அது அது மாதிரி ஒரு நதி ராமாயணம்ங்கிறது ஒரு கங்கை மாதிரி ஒரு நதி. இந்த நதிக்கு என்ன ஸ்பெஷாலிட்டின்னா இறங்கினா ஏற மனசு வராதுங்கிறது விஷயம் இல்லை. பொதுவாக இறங்கினா நதியோட இழுத்துன்னு போயிடுவாளேன்னால் இந்த நதி இழுத்துன்னு போனால் பாக்கியசாலி. இது இழுத்து கொண்டு எங்க விடும்? பொதுவாக நதி இழுத்துன்னு போய் சமுத்திரத்துல தானே சேரும். இந்த ராமாயணம்ங்கிற நதி ராமன்கிற சமுத்திரத்துல போய் சேரும். வால்மீகிங்கிற மகரிஷியினுடைய வாக்காகிற மலையில உண்டானதான இந்த ராமாயணம் வால்மீகி கிரி சம்பூதா ராமசாகர காமினி, ராமசமுத்திரத்தை நோக்கி போறதான ஒரு நதி இது. இது என்ன பண்றதுனால் புனாது புவனம் புண்ணியா ராமாயண மகாநதி. பெரிய நதி, ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயத்தை செய்யறதுக்கு ஜலத்தை கொடுக்கிற மாதிரி இந்த ராமாயணம்ங்கிற நதி உலகத்தையே பவித்திரமாக்கிற நதி. மனசுல உள்ள மிருகப்பிராயமான அழுக்குகளை மனிதன்னா கை கால்லாம் இருந்தா மட்டும் போராது, எண்ணத்துல இருக்கணும். இந்த நாகரீகம்னு சொல்றா பத்தியில, அதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவேன்னு தெரியல, ஃபேஷன்.
ஃபேஷனுக்கு லண்டன் தான் ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்லாம் சொல்லுவா பத்தியில. ஃபேஷனுங்கிறது நீ போடுற ட்ரெஸ்ஸில் இல்லை, நீ பேசுகிற பேச்சில் இல்லை, நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் இல்லை, உன்னோட ஒழுக்கத்தில் இருக்கு, நீ நடந்துக்கிறதுல இருக்கு, உன்னோட எண்ணத்தில் இருக்கு. நாகரீகங்கிறது நீ உன்னோட எண்ணத்தில் இருக்கு. இதெல்லாம் இருந்து நீ மிருகமாக இருந்தேன்னா நாய் நரிக்கு சமானம் தானே. நன்னா ட்ரெஸ் பண்ணின்னு நன்னா சாப்பிட்டு நன்னா பண்ணிவிட்டு எண்ணம் மிருகமாக இருந்ததுன்னா, சுத்தமான உயர்ந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடியதான பவித்திரமான சரித்திரம். எஸ்யாமலம் நிருபசதஸ்ஸு யசோதுனாபி காயந்தியகக்னமிருஷயோ திகிபேந்திர பட்டம் தன்னாகபாலவசுபால கிரீடஜுஷ்ட பாதாம்புஜம் ரகுபதிம் சரணம் பிரபத்யே.